வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சின்ன திரையில் இப்போது அதிகம் பேசப்படுற செய்தி பிக் பாஸில் புது ஹோஸ்ட் யாருன்னு தான். kamal அவர்கள் திடீர்னு 7 சீசனில் தொடர்ந்து ஹோஸ்ட் பண்ணிவிட்டு 8வது சீசனில் என்னால் வர முடியாது, சில காரணங்களால் என்னால் 8வது சீசனை ஹோஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தார். 7 சீசனாக kamal அவர்களே ஹோஸ்ட் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருந்த இந்த பிக் பாஸை 8வது சீசனில் யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புட்டு இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில் bigg boss சீசன் 8ல் நயன்தாரா, சிம்பு, சரத்குமார்னு நிறைய பேரை சொல்லிட்டு வந்தாங்க. இவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போது கிட்டத்தட்ட Vijay sethupathi அவர்கள் தான் bigg boss சீசன் 8ஓட ஹோஸ்டாக வரப்போகிறாருன்றது உறுதியாக இருக்குது. பல சமூக வலைதளங்களையும் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக Vijay sethupathi அவர்கள் நான் தான் bigg boss சீசன் 8ஓட ஹோஸ்ட்னு சொல்லலை. பலரும் ஏன் இவர் வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, இவர் ஆல்ரெடி ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு. சன் டிவியில் அந்த நிகழ்ச்சியை ரொம்பவும் சூப்பராகவும் தொகுத்து வழங்கியிருந்தார். அதனால் இவர் பிக் பாஸ்லேயும் ரொம்ப சூப்பராக ஹோஸ்ட் பண்ணுவாருன்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் Vijay sethupathi வரணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.